சிலம்பின் வெற்றி. அவையோருக்கு வணக்கம். நான் சிலம்பின் வெற்றி பற்றி பேச வந்துள்ளேன். கோவலன் தன் தீவினை பயனால் செல்வங்களை இழந்து விட்டான். பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வந்தான். கோவலன் மட்டும் கண்ணகியின் ஒரு காற்சிலம்பை விற்பதற்காக எடுத்துக்கொண்டு சென்றான். ஆனால் அங்கு அவன் அரசியின் காற்சிலம்பை திருடிவிட்டான் என்று பொய்க் குற்றச்சாட்டுக்கு ஆளானான். அதனால் மரண தண்டனை பெற்றான். இதை அறிந்த கண்ணகி அரண்மனைக்கு சென்றாள். வாயிற்காவலன் அரசனிடம் தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் வந்து நிற்பதாகவும் நீதி கேட்டு வந்திருப்பதாகவும் கூறினான். மன்னன் அவளை உள்ளே அனுப்பு என்று கூறினான். ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாக மன்னன் அவைக்குள் நுழைந்ததால் நுழைந்தாள் கண்ணகி. மன்னன், நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். கண்ணகி, ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனும் பசுவின் துயர் போக்க தன் மகனை தேர்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழனும் வாழ்ந்த புகார் நகரை சார்ந்தவள் நான். கண்ணகி என்பது என் பெயர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினையுடைய புகழ்மிக்க மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான். மன்னன் ஏளனமாக, கோவலனின் மனைவியா நீ என்றான். கண்ணகி, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்பதற்காக வந்த என் கணவனை கொன்றுவிட்டாயே, நீ செய்தது தகுமா என்று மன்னனிடம் கேட்டாள். கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, இதை அனைவரும் அறிவர் என்று மன்னன் கூறினான். என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பும் அரசிக்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் காற்சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது என்று கண்ணகி கூறினாள். மன்னன் தன் அரசியின் காற்சிலம்பு முத்துப்பரல்களால் ஆனது என்று கூறினாள். பிறகு கோவலனிடம் இருந்து பெற்ற காற்சிலம்பை எடுத்து வர செய்தான். கண்ணகி அச்சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைத்தாள். அதிலிருந்து மாணிக்க கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுந்தது. மன்னன் தன் தவற்றை உணர்ந்தான். யானோ அரசன், யானே கள்வன் என்று கூறி தன்னால் தன் குலத்திற்கு இழுக்கு ஏற்பட்டதாக எண்ணி உயிர் துறந்தான். செல்லக்குட்டீஸ், இது வந்து கா கண்ணகியோட, அதாவது சிலம்பின் வெற்றி அப்படின்ற ஒரு பகுதி இது. இது கட்டுரையாக வந்து உங்கள் எக்ஸாமுக்கு கேட்டாங்கன்னா இதை உங்கள் சொந்த நடையில் நீங்கள் எழுதுங்க. ஓகேவா? பாய்.